ஏண்டா முத்து, யார் என்ற விளக்கம் சொன்னால்
சொல்லுமா. சொன்னா தெரியும். எனக்கு தெரியும். சபையோருக்கு எடுத்து தெளிவா சொன்னா தெரியும்.
தெளிவாக சொன்னால் தெரியும்.
ஆமா.
நான் சுலபமாயானின் தங்கை காலாப கஸ்தூரி மங்கை, சுலபமாயானின் தங்கை காலாப கஸ்தூரி மங்கை, காலாப கஸ்தூரி மங்கை, காலாப கஸ்தூரி மங்கை, திரௌபதா தேவி வந்தே சிங்காரமாக பொய்யாரமாக திரௌபதா தேவி. முத்து, நானும் உன் ஜென்மத்திலே நல சக்கரவர்த்திக்கு மகளாக பிறந்து நளாயினி என்ற பெயர்களை பெற்று மௌக்கல்ய மகரிஷியை மணந்து வாழ்ந்து கொண்டு வந்திருந்தேன்.
அம்மா, ஏய் ஏய் பிறந்து வெற்று மணந்து ஏய் ஏய்
அப்படி வாழ்ந்திருந்தாலும் அன்னவர் இடத்திலே என்னால் சிற்றின்பம் அடைய முடியவில்லை.
ஏம்மா?
ஏனென்றால் அன்னவருக்கோ தொழுநோய் இருந்த காரணத்தினால் அன்னவர் இடத்திலே என்னால் சிற்றின்பம் அடைய முடியவில்லை.
ஏய் ஓ, தொழுநோய். ஏய் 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 ஏய்
ஆகையினால் என்னுடைய சுவாமியோ, பெண்ணே, இந்த ஜென்மத்திலே என் இடத்திலே நீ சிற்றின்பம் அடைய முடியவில்லை, ஆகையினால் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்.
புரியவில்லை. ஏய் ஏய்
நானும் கணவனையே பிச்சையாக கேட்பதாக நினைத்து, சுவாமி எனக்கு பதிதேகி வேண்டும், பதிதேகி வேண்டும் என்று 5 முறை உச்சரித்தேன்.
நினைத்து ஏய் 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 பிரகாரம் ஏய்
என்னுடைய சுவாமியோ, பெண்ணே, நீ தெரிவித்த பிரகாரம் அடுத்த பிறவிலே பாஞ்சால நாட்டிலே பாஞ்சால மன்னன் வேள்வியிலே பெண்ணாக பிறந்து பஞ்ச பாண்டவராகிய ஐவரை மணந்து பத்தினி பாஞ்சாலி, விரதசாரணி, ஏகசேனை, பூந்தவி, சைந்தவி என்று சொல்லக்கூடிய பல நாமதேயங்களை பெற்று வாய்வாய் என்று வாயார தீனி பேரா.
ஏய் பிறந்து ஏய் ஏய் பிரதசாரணி ஏகசேனை ஏய் ஏய் தீனி பேரா உனக்கு இல்லம்மா,
பாஞ்சாலி அம்மனா?
ஆமா,
தன்னை பெயரான
அம்மா எப்படி தெரியுமா? அம்மா பாஞ்சால ஏகசேனை பத்தினியாய் பெண் பிறந்தார், பத்தினியாய் பெண் பிறந்து பலரனை கண்டவன் கோலம் எதிர்த்து காண்டிபனார் தேவி அம்மா இந்த பாலன் செய்யும் பிழை பொறித்து மன்னிக்க.
கந்த கதம்பம் கொண்டு கமல பொற்பாதத்திற்கு, கந்த கதம்பம் கொண்டு கமல பொற்பாதத்திற்கு.
அம்மா, உன்னுடைய பாதத்திற்கு முத்து கோடான கோடி வந்தனம்மா.
முத்து, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியினால் என்றென்றைக்கும் சுப சேமமாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா, அப்படி ஆகட்டும்.
ஆமா, இருந்தாலும் முத்து, நானும் முன் ஜென்மத்திலே எப்படி இருந்தேன் தெரியுமா?
ஆமா, எப்படி?
நான் பூ மலர்கள் சூடி
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம். ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம்.
பூ மலர்கள் சூடி ஆவலுடனே கூடி,
ஏன் ஐயா கேமரா எடுக்கிறீங்க? வீடு எதுங்க?
ஆவலுடனே கூடி
யூடியூப்ல போட.
சங்கீதம் பாடி மெல்லி சந்திரனுடைய உத்தமி மாது, சந்திரனுடைய உத்தமி மாது.
எல்லாம் டிவியில போடும். இல்ல, மக்கள் டிவியில போட்டுயா?
முத்து, நானும் முன் ஜென்மத்திலே என்னுடைய கூந்தலிலே மல்லிகை முல்லை கோங்கு வந்தாலே இருவாச்சி வெற்றிவேர் பாரிஜாதம் இப்படி சொல்லக்கூடிய வாசனை உயர்ந்த மலர்களை சூடிக்கொண்டு சுப சேமமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமா, ஏய், ஆமா, ஏய்,
படுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு பண்டு பண்டாரம் அனைத்தையும் பறிகொடுத்து விட்டு அந்த பாவியோ நாட்டை எல்லாம் அபகரித்துக் கொண்டு கானகத்திற்கு சென்று 12 ஆண்டு வனம் ஓராண்டு அஜாதம் தொலைத்தால் நாட்டை தருவதாக பாவி துரியன் கட்டளையிட்டு விட்டான்.
வஞ்சிக்கப்பட்டு ஆமா, ஏய் ஆமா ஏய்
அதை சிறமேற்கொண்டு நாங்களோ கானகம் சென்று 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமா ஏய் ஆமா ஏய் மாதம் ஆமா ஏய் ஏய்
இருப்பதோ இன்னும் 27 நாட்கள் மட்டுமே இருக்கிறது.
ஆமா ஏய்
இந்த வனத்தை பார்த்தால் முழுவதும் பாலை வனமாக காட்சியளிக்கிறது.
அதனால் ஏய் ஆமா ஏய்
உண்ண உணவில்லாமலோ அருந்த ஜலமில்லாமலோ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். என்னுடைய சுவாமி அழைத்திருக்கின்றார்.
ஆமா ஏய் புறப்படு புறப்படு.
அன்னவரை சென்று யாதென்று கேட்க வேண்டும். புறப்படு.
அண்டர் வந்து அடித்தாயே 500 1000 கோடி அமைச்சர்கள் மூடை சூழே.
அண்டர் வந்து அடித்தாரே,
அமைச்சர்கள் மூடை சூழே.
கோடி அமைச்சர்கள் துணை சூழே.
ஓட அமைச்சர்கள் மூடை சூழே. அட கண்டவர்கள் எந்தனையும்
கண்டவர்கள்
ஏன் புள்ள
கோவலன்,
மகாராஜா வா, அங்க வா வா வா.
கோவலன், என் மனைவி வந்து விட்டாளா?
புறப்படு புறப்படு.
சாமி, மன்னாவுள் மலரடியை மங்கையாலும் அணிவதற்கு மலர்வனம் தேடி சென்று மலர் பறி தோடி வந்து மன்னாவுள் மலரடியை மலர்வனம் தேடி சென்று மன்னாவுள் மலரடியை மங்கையாலும் அணிவதற்கு மலர்வனம் தேடி சென்று மலர் பறி தோடி வந்து மன்னாவுள் மலரடியை வாசமுள்ள மலர்களையே வகை வகையாய் சரந்தொடுத்து, வாசமுள்ள மலர்களையே வகை வகையாய் சரந்தொடுத்து பஞ்சியாதம் பணிவதற்கு மலர் வனம் தேடி சென்று. சுவாமி, உங்கள் பொற்பாத கமலங்களுக்கு உங்களுடைய மனைவி பத்தினி பாஞ்சாலியை நீங்கள் கோடி வந்தோம்.
பெண்ணே பாஞ்சாலி, பெண்ணே பாஞ்சாலி, என்னுடைய பாதத்தை செவித்தபடியால் நீ எப்படி வாழ்வாய் தெரியுமா?
சுவாமி, எப்படி
எழுந்திரு. பெண்ணே, இந்த பாருலகில் வாழ்ந்திடுவாய் கண்ணே. பாதமதை தான் பாடிந்த பெண்ணே, இந்த பாருலகில் வாழ்ந்திடுவாய் கண்ணே. இந்த உலகம் தண்ணீர் எவன்தான் உனக்கிட்டாவான்? இந்த உலகம் தண்ணீர் எவன்தான் உனக்கிட்டாவான்? பெண்ணே இன்பமாய் வாழ்வாய், பெண்ணே இன்பமாய் வாழ்வாய், பெண்ணே என்றென்றும் சுகமாய். பெண்ணே பாஞ்சாலி, என்னுடைய பாதாரத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் இந்த பாராகி பிரபஞ்ச பூமியில் எவ்வித குறையும் நேராமல் மங்களமாக வாழ்ந்திருப்பாய்.
சுவாமி? ஆமா சுவாமி, சுவாமி, நாடாலும் துரியனுக்கே நமது பாகத்தை விட்டு இந்த காடாலே ஐவருக்கே கமலன் அவள் விதித்தவன். சுவாமி, ஏதொன்றோ நான் அறியேன், ஈசன் செயல் எப்படியோ இன்றைக்குத்தான் இந்த அத்துவர கனகத்தில் இந்த அறிவை நான் என்ன செய்வேன்?
பெண்ணே, பெண்ணே அழுவாத எழுந்திரு பெண்ணே.
சுவாமி, படுபாவியாகிய துரியனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு பண்டு பண்டாரம் அனைத்தையும் பறிகொடுத்து விட்டு கானகத்திலே தவித்துக் கொண்டிருக்கும் என்னை பார்த்து சுகமாக வாழ்வாய் என்று வாயார வாழ்த்தி வரமளிக்கலாமா?
ஆமா பெண்ணே, என் பாதத்தை பணிந்தாய் அல்லவா, அதனால் சுகமாக வாழ்வாய் என்று வாழ்த்து விட்டேன்.
சுவாமி? அப்படியா
ஆ பெண்ணே, பெண்ணே பாஞ்சாலி, பெண்ணே கண்மணி திரௌபதா கேளாய், நாம் செய்த தவ பயன் குறைவினாலே அம்புவி விட்டு நாமோ அடவியில் வந்து
சுவாமி?
தாளத்துக்கு போடு போடு. எல்லாம் சொல்லிட்டாங்க. உக்காந்தானா அவனுக்கு ஒரு காட்டு காட்டு காட்டுவான். கொடுக்க மாட்டானுங்க.
அருளினாலே
அவனுக்கு மரியாதை கேட்டுக்கல.
வனமும் 11 கழிந்து விட்டோ, இன்னும் இருக்கும் மனம் இன்பமாய் கழிந்து.
வட்டி வாங்கினா தான் நல்லா இருக்கும் நாடகம். இது என்ன
காண்டாடி.
எழுந்துருவா.
பெண்ணே திரௌபதா, நீ அர்த்தக சமாதான கல்லே நாளை அதிர்ஷ்டம் பாருங்கள் என்று சொல்ல சமாதான கண்ணே, நாளை அதிர்ஷ்டம் சமாதான கல்லே, நாளை அதிர்ஷ்டம் பாருங்கள் என்று சொல்ல.
சுவாமி.
பெண்ணே பாஞ்சாலி, துரியோதனன் கட்டளை பிரகாரம் 11 ஆண்டு 11 மாதம் 3 நாட்கள் ஆகிவிட்டது.
சுவாமி ஆமா, ஆமா மாதம் சுலபமாக கழித்து விட்டோம்.
ஆமாம், இந்த இன்னும் 27 நாட்களை எப்போது கழிப்பது என்று தெரியாமல் என்னிடம் கேட்கிறாய்.
ஆமாங்க.
பெண்ணே, இருக்கக்கூடிய இந்த 27 நாட்களை கழிக்க வேண்டும் என்றால் நமக்கு எல்லாம் பெருமானாக விளங்கக்கூடிய கண்ணனை நினைத்து அழைத்தால் அன்னவரால் நமக்கு உபயோகம் கிடைக்கும்.
ஆமா, குலகுருவாக விளங்கக்கூடிய ஆமா அப்படியே ஆகட்டுங்க.
ஓ ரெடியாக வச்சுக்கிறேன் வாயா.
அதே போதும், சின்னதாக போதும்.
பையங்கிறாவா பொண்ணு இல்லை. ஏய் பொண்ணியா இருந்தாலும் நீ கத்திராலியா? நீ நான் பையன் மாதிரி இருக்கிறேன். ஏச்ச போடாது கம்னு இருக்கு.
திரைகடலாலிலை மேல் துயிலுநாதனே கண்ணா துயிலுநாதனே திரைகடலாலிலை மேல் துயிலுநாதனே கண்ணா துயிலுநாதனே விண்ணவர் கபுதாரித்தாய் விமல பாகனே ஹரிஹரி வாசுதேவா ஹரிமூலமே கண்ணா ஹரிமூலமே ஹரிஹரி வாசுதேவா ஆதிமூலமே ஆதிமூலமே ஹரிஹரி வாசுதேவா ஆதிமூலமே கண்ணா ஆதிமூலமே ஹரிஹரி வாசுதேவா ஆதிமூலமே கண்ணா ஆதிமூலமே. ஐவர்களை வந்து தாரும் ஜோதி பூரணே. ஹரிஹரி முகுந்தா அச்சுதானந்தா கமல கண்ணா கோபால கண்ணா கார்மேகவண்ணா பச்சை திருமேனியனே பாண்டவர் சகாயனே அண்ணா கோபால கண்ணா, இந்த வேளையிலே தங்கை பத்தினி பாஞ்சாலியை வந்து பாதுகாரும் அண்ணா.
எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும் கண்ணா.
இங்கதான் இருக்க வைகுந்தத்தை கோவிலாக வைத்திருக்கக்கூடிய வைகுந்த வாசன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி சபைக்கு வருகிறார்.
இருக்கு அண்ணா
அவரால் கதை தொடரும்.
சகமலந்த பாலன்.
திருப்பதிக்கு போறேன் நாடா கோவிந்தா, திருமால பார்க்க போறேன் கோவிந்தா, திருமால பார்க்க போறேன் கோவிந்தா, ஏறாத மலை ஏறி கோவிந்தா, ஏறாத மலை ஏறி கோவிந்தா, எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா, எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா, எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா, எம்பெருமான பார்க்க போறேன் கோவிந்தா, மாமா மணக்குதடா கோவிந்தா, மாமா மணக்குமடா கோவிந்தா, நானூறு காத வழி கோவிந்தா, கோவிந்தா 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 கோவிந்தா.
உடிக்காதே, பூமரத்தை உடைக்காதே. இந்த குடி மேல வந்து விளையாடுறது யாரு?
கோவிந்தா போறா, கோவிந்தா போறா, கோவிந்தா போறா.
கோவிந்தா போடுறா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
டேய்,
இந்த பாலக மேல வந்து விளையாடுறது யாரப்பா?
நான் தான் செருப்பதி ஏழுமலையா வந்து.
ஏய், திருப்பதி ஏழுமலையா. சரி சரி.
டேய், திருப்பதி ஏழுமலையா.
ஆ
சைலண்ட். இப்பேற்பட்ட டேய், இப்பேற்பட்ட சபையில வந்துக்கிறேன்.
ஓ ஆ
என் தேகம்லாம் எரியுதுடா.
ஏக எரியுதா? மஞ்சா தண்ணி தெளிக்கிறேன்னா ஏன் எதுக்கு?
அருவுக்குதா இல்லையா? பௌத்துக்கு சோறு துன்றியா பீ துன்றியா?
என்ன சொல்லுவாரா? சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
டேய், நல்லா பரோட்டா தன்றா துண்ண வவுத்துக்கு.
ஓ, பரோட்டா தான் சாப்பிட்டேன்.
ஏண்டா, இது என்ன மாசம்?
ஆ ஆடி மாசம், ஆவணி, புரட்டாசி.
அடுத்தது ஆவணி, அதுக்கப்புறம் புட்டாசி மாசத்துல வெயில் எப்படிடா மண்டை பொளக்குது.
ஆமா, கால் சுடும்.
டேய், இப்ப ஆடி மாசம் கூட வெயில் அடிக்குது பகல் புறா.
ஓ ஆமா, பிச்சு பிச்சுன்னு மழை பெய்யுது அதுக்குதான்.
ராத்திரி ஆனா தான் பிசு பிசுன்னு தோத்த போ. ஏண்டா இந்த வெயில்ல மஞ்சா தண்ணி தெளிச்சா சூத்து மேல கொப்பளம் போட்டுக்கும்.
ஆ ஆ ஏய், சூட்டு மேல கொப்பளம் போட்டுக்கோ.
ஆமா, அதனால என்ன தெரியுமா பண்ற?
அதான் அங்கதான் போடுமா. என்ன பண்ணா?
நேரா ஒயின் ஷாப் போய் டே நைட் அக்காடு ரெண்டு கோட்டு வாங்காந்து
ஒயின் ஷாப்பு அதான் 12 மணி ஆகி போச்சு, எங்க இருப்பான்?
சேல்ஸ்மேன் தான் கேக்குறாங்க, கண்ணுக்கு தெரியல.
ஓ, பகவானுக்கு மொத்தம் தெரிஞ்சுமா இருக்கு.
ஏய், போய் வாங்காந்து ஒரு கோட்டர் உள்ள குடு, ஒண்ணு மேலுக்கு தெரியுதா?
சரி, அப்படியே கொடுத்துட்றாரு.
போடா போடா போடா, மேலுக்கு தெரியுதா? மேலுக்கு தெரியுதா? டேய், என்னடா சரக்கு சில்லுனுக்குது?
ஓ,
அது ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தது
எந்தடா பிரிச்சு? கல்சு பக்கத்து பிரிச்சு இல்லையா?
குளிர் சாதனை பெட்டி.
உள்ளு புறா, உள்ளு புறா. டேய், என்னடா சரக்கு உப்பு கேக்குது? கம்யூனிட்டி பசங்கள.
என்ன பையன் பண்ணா?
என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன?
அதான் கோட்டர் வாங்க சொன்னேன்.
சொன்ன திமுக காலையா?
போய் சரக்கு வாங்கிட்டு வரேன்னு சொன்னியா?
ஆ ஆமா.
டைம் என்ன ஆகுது? மணி 12 மணி ஆகுது.
ஆ
கோவிந்தா
கோவிந்தா போடுறா, கோவிந்தாவ.
கோய் உண்டா, கோய் உண்டா,
ஆ
12 மணி ஆகுது.
ஆ ஆ மூட்டுக்குது.
போனேன், ஒயின் ஷாப்லாம் மூட்டு இருக்கோம். பிளாக்ல விற்கிற இடத்துக்கு போன நேரம்,
சோதிக்காதடா,
ஆ, பகவான சோதிக்காரா இருடா.
பிளாக்ல விற்கிற இடத்துக்கு போனேன்.
ஆ
அங்கே போய் கழுத்து தட்டி தட்டி எழுப்பி பார்க்குறேன், யாரும் ஏஞ்சிருக்கல.
ஆ யாரும் ஏஞ்சிக்கல.
எல்லாம் ராவல நாடகம் வைக்கிறாங்கன்ட்டு வந்து ராவெல்லாம் இன்ச்சு கொடுப்பாங்கன்ட்டு அவங்க கொல்லிக்கு பூட்டுன்னு பூட்டுக்கிறாங்க.
ஆ
கதவு சாரா பூட்டுன்னு பூட்டுக்கிறாங்களே.
கூட்டாங்க. சரி. ஆ
சாமி சரக்கு இல்லாத போனா கோச்சிக்க மாட்டேன்.
ஆ
போன வழியே திரும்பணும் வந்தேன்.
ஆ பாத்துட்டு போட்டேன்.
போக சொல்லியா பாத்ரூம் போட்டேன். தேவனா ஓட்டு காடுக்குது பாரு, அங்கேயே ரெண்டு பேர் உக்காந்து குடிச்சிருந்தாங்க, சரக்கு வச்சிருந்தாங்க.
ஆமா, சரக்கு வச்சிருந்தாங்க.
சோதிக்காத.
இரு
நானா குடிச்சிட்டு பொட்டிக்காரு
இவரு இன்னொரு ஆள் ஒருத்தர் ரெண்டு பேர் குடிச்சிட்டாங்களே.
சரி,
சரக்கு இல்லாத போனா சாமி கோச்சிக்கு மாட்டேன்.
கோச்சிக்குமான்ட்டு.
அவங்க எப்ப ஏஞ்சி போவாங்கன்னு அங்கேயே உக்காந்துருந்தேன்.
ஆ
அவங்க ஏஞ்சி போனாங்க.
ஆ ஆ
காடி பாட்டில் ஏத்தா உக்காந்து மூத்திரம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
டேய்,
ஓ
பாவி,
மூத்திரமா புடிச்சாந்து குடுக்குறீங்க.
ஆ
உங்க ரெண்டு பேர் குஞ்சிலையும் கல்லு அடிச்சுக்கிறேன்.
ஐயோ ஐயோ பகவானே, அப்படிலாம் செஞ்சிடாத.
வெறும் கல்லாட்டிட போற சிம்டி மாரா போட்டு
டேய்
எத்தனை நம்பி அம்மா பேர் இருக்கிறாங்க.
போனா போட்டோம், ஏதோ அறியாத பசங்க தெரியாத பண்ணிட்டீங்க.
ஆ சரி, மன்னிச்சுக்கோ
ஆமா.
ஏண்டா
ஓ
மன்னிச்சுக்கோ
உன் குடும்பத்துல என்ன ரெண்டு ஒண்ணு குறை இருந்தா கேட்டுக்கடா.
பகவானே.
நான் யாரு
குடும்பத்தை பத்தி நான் யாருன்னு சொல்ல கொஞ்சம்.
கரெக்டா சொல்லுங்க கேக்குற.
ஆ
ஏய், கல்லாடி பாஸ்கர மெய்தானே உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் 3 மாசம் புள்ள இல்லாத இருந்தியாடா?
கைத்தா. ஆ ஆ
மெய்யா பொய்யா?
மெய்தா எப்படிம்மா கரெக்டாக சொல்கிற?
மெய்தான். ஏண்டா என்னது புள்ள இல்லாத மெய்யா பொய்யா?
அம்மா தெளிவாக சொல்கிற. ஆ மெய்தா மெய்தா.
மெய்தான்.
ஆமாம்.
ஆண்டவோ உன் கடாட்சத்தால என் பொண்டாட்டி வவுத்துல ஒரு பூவை காய பூத்துச்சுன்னா உன் சன்னதிக்கு தாலி விட்ட கூத்தின்னு வரேன்னு பெறாத்துக்கினியா?
ஓ ஆ ஆ ஊத்துச்சுனா ஐயோ பகவானே பெறாத்துக்கின்ற.
பெறாத்துக்கின.
ஆ ஏ
நீ பெறாத்தினியோ இல்லையோ அப்பயே கொடுத்தினாடா உன் பொண்டாட்டிக்கு புள்ள.
அப்போ நான் எங்க போகிறேன்?
நீ எங்க போயிருந்த? யாருக்கு தெரியும்?
நீ புள்ள வைக்கா. அடா நீ அருள் கொடுத்த பகவானே, உன் கடாட்சத்தால ரெண்டு பொண்ணு பொண்ணு போச்சு.
டேய் ஏண்டா அருள் அதுக்கு நான் திருப்பதி இருந்து பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்துன்னு கூட்டுக்கு வர மாட்டியா?
முடியாது முடியாது.
அருள் தானே கொத்தேன்.
அங்கிருந்தே அருள் கொடுத்த.
இதெல்லாம் இதெல்லாம் எப்படி தெரியணும்?
ஆ இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
பாஸ்கர, இன்னொன்னு உன்ன மாதிரி 1000 பேர் பிரார்த்தனை பண்ணிக்குவோம்.
ஓ ஆ ஆமா,
இருந்தாலும் ஒரு ஆள் எப்படின்னா வீடு வீடா போறது?
அருள் அருள் கொடுத்தண்டா.
அருள் கொடுத்தால.
ஆ ஆ ஏண்டா கம்யூனிட்டி வரவேல் தான் மல்லவாடி ஆண்ட சொன்னியாடா?
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அப்படியே கேட்டு சொல்றியா? சரி பகவானே.
போனா போட்டோம்.
ஏ ஓ பகவானே, எந்த பயிர் வச்சா நல்லா முன்னேற்றத்துக்கு வரலாம்?
ஏய், எந்த பயிர் வச்சா இப்போ வந்து உந்து வந்து 2 ஏக்கரா நிலங்குது.
முன்னேற்றத்துக்கு வரலாம். 2 ஏக்கர் நிலங்குது,
ஒரு ஏக்கராவில் கரும்பு நட்டுக்கிற, ஒரு ஏக்கராவில் கலகா போட்டுக்கிற.
நட்டுக்கிறேன், கலகா போட்டுக்கிறேன். ஆ ஓ
ஏண்டா அதெல்லாம் ஆடு மாடு மேய்ஞ்சி தின்ற.
மேய்ஞ்சது பயமாக்குது.
நான் சொல்ற பயிர் வச்சா நீ போய்ச்சிக்கலாம்.
அப்படி சொல்லுங்க பகவானே.
எப்படி தெரியுமா?
ஏ ஏ
அந்த கரும்புக்குது பாரு, அதை வத்தி சிகிச்சை வச்சு கொளுத்திரு.
சரி, கொளுத்தி போடுறேன்
என் பேச்சு கால்றா, கொளுத்திரு.
கொளுத்தி போடுறேன். ஆ
அந்த அந்த கிணறு உனக்கு பத்தியா?
இது கணத்தை துத்து போடுறேன்.
அந்த கிணறு துருத்துரு. துருத்துட்டு அந்த கிணறு உழுகுத நீர்மையும் மோட்டாரு
ஆ 5 மோட்டர் போட்டுக்க, நீ மொழிக்க.
பவர் அடிக்கும், அப்படியே புஷ்ஷுன்னும்.
ஆமாம் ஆமாம்,
அது எட்டு போய் காயலாங்கல்ல போட்டு
சரி போட்டுடுறேன்.
போட்டியா?
ஆ
அந்த கல்லை அந்த மொல்லாட்டுக்கு பாரு, அதான் கள்ளக்கொட்டை.
மல்லாக்கட்டை. ஆ ஆ
அது என்ன பண்ற? அப்படியே புய்து ஓட்டி அப்படியே புத்தியா சேர ஓட்டிடு.
புய்து ஓட்டிடணும்.
அந்த புய்து ஓட்டி சேர ஓட்டிடு.
சரி ஓட்டிடுறேன்.
என்ன தெரியுமா பண்ற?
ஆ
அந்த கரும்புல என்ன தெரியுமா பண்ற?
என்ன பண்ணலாம்?
வேலிக்காத்தா முள்ளு பீ வேலை முள்ளு தெரியுமா?
வேலைக்கேத்தான் புல்லு.
ஆண்டா அதை அப்படியே ஏறி கேற ஓடனா அந்த விதை இருக்கும்.
ஆமாம் இருக்குது. ஆ
அதை வாங்கி அந்த அப்படியே அப்படியே வெறச்சி விட்டுரு.
சரி.
நீ வெறச்சா போதும்.
ஆ
நீ வெறச்சி விட்டோட சரி, தண்ணி காட்டு தேவையில்ல, எதுவும் தேவையில்ல.
என் வேலை முடிஞ்சு போகுது. ஆ
நீ வெறச்சனா உரம் வந்து யாருன்னா போட்டு போவான்.
ஓ
சரி, அப்படியே வச்சிடுறேன்.
ஏண்டா கரும்பு ஏமாண்டா போகுது டென்னு?
கரும்பினா ஒரு 2500 ரூபாய் போவோம்.
வேலிக்காத்தா மூலியமா போகுது சூளுக்கு.
4500 ரூபாய் போகுது டன்னு.
அப்படி பண்ணா உன்னை கட்டி காப்பாத்துற.
அப்படியே ஆகட்டும் பகவானே.
அந்த இன்னொரு ஏக்கராவில் ஓனாந்தாய தெரியுமா?
ஆ
கிளேரி கிளேரி குச்சி.
ஓனாந்தைய பகவான் கயத்தில் காணும் போல இருக்குது.
கிளேரி குச்சி ஓனாந்தாய ஏரில் இருக்கும் பாரு, அதை வாங்கி அந்த வச்சிரு.
ஆ கிளறி குச்சி. ஆமாம் இருக்குது. ஆ போய்க்கிறேண்ணா.
திருவண்ணாமலைக்கு போய்க்கிறியா? திருவண்ணாமலையில் மாலை கட்டுறான் பாரு, முக்கால் வாசி அந்த ஓனாந்தாயத்தை நம்ம மணிட்டு கட்டுவான்.
ஆ அந்த சந்தையில் அதுதான் நிறைய இருக்குது.
4 நாள் ஜெண்டு மல்லி பூ தான் கட்டுவான்.
சரி.
அதனால ஆயுத பூஜானா ஒரு மூட்டை 1000 ரூபாய் போகுது, 2000 ரூபாய் போகுது.
ஆ ஆ ஆமாம், நீ சொல்கிற மாதிரி நான் போயிச்சுக்கிறேன்.
அப்படி போட்டுனா உன்னை கட்டி காப்பாத்துற. நான் மலையாறி போறேன்.
ஆ பகவானே, இந்த கையில் கற்று கொஞ்சம் சொல்லிட்டு பார்க்கலாம்.
இன்னும் என்ன குறண்டா கேட்டுக்கடா, சோதிக்காத. டக்குன்னு கேடுற எம்மாண்டா நேரம். ஓ கையில கத்தா ஊருக்கு ஊருக்கு எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க?
என் கையில் கத்த. ஆ ஒரு 5000 பேர் வந்துக்கிறோம் நாங்கள்.
ஏண்டா அருவுக்குதா இல்லையா?
ஆ நான் எதுக்கு
கையை மூடிக்கின்னு காமிச்சா எப்படா ஆண்டவனுக்கு கண்ணு தெரியும்?
பகவான் அப்பதான் தெரியும் என்னன்னு.
கையை தண்ணுன்னு காட்டினா கம்மியாட்டி பசங்கள முடியாதா?
அதெல்லாம் முடியாது. என் கையில கிட்ட உள்ள கத்த சொல்லிட்டு பார்க்கலாம், அப்பதான் நீ ஆண்டவன்.
உன் கையில கத்தனா உன் கையில ரத்தம் ஓடுது, எலும்புக்குதுடா.
ஆமாம், இதெல்லாம் இருக்குது, ரத்தம் ஓடிக்கிட்டாங்க இதுதான். ஓ
டேய் உன் கை உள்ள இருக்கிற பொருள் அதானே கேக்குறேன்.
பகவான் கோட்டு சொன்னேன்ல, அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு உன் பேர்ல, நீ சாமியா இல்லையான்னு.
ஆமா. ஓஹோ, சந்தேகம் வந்துச்சு.
அதுக்கு தான் இப்போ கையை மூடின்னு காட்டுறேன். ஏன் என்ன ஆச்சு?
கேட்டியா இல்லையா? சாமி மலையேறி பிடிச்சி போடா.
சரி சரி, இப்போ எங்க போற நீ?
நேரா திருப்பதி போற.
திருப்பதிக்கு போற, நடந்து போறியா?
ஆமா சரியா?
ரயில்? ஆ
என்ன உடம்புல அடிச்சு போட்ட மாரி இருக்குதா?
உன் மேல பகவான் வந்தாரு.
ஏன் மேலையா?
ஆமா,
அடா பாவி, போன ஆடி மாசம் குளிச்சு இப்போ தாண்டா குளிச்ச அந்த ஆடிக்கு.
அதான் உன் மேல தான் வருவாரு.
ஆ ஆ ஆ ஆ பன்னிக்கறி 4 கிலோ எடுத்தேன், 2 கிலோ சாப்பிட்டேன், 2 கிலோ பையிலே புள்ளிங்க போட்டு.
சரி போனா போட்டோம். இப்போ என்ன சாப்பிட்டு போற? ஆ பகவானுக்கு தயிர் சாதம் புளி சாதம் சாப்பிடுவாங்க.
அது அந்த காலம்.
ஆ
வெயில் அடிக்குதுன்னா மயிர புடுங்கத்தா.
சரி, நீ அங்கெல்லாம் போத்தாங்களே பக்திக்கு வச்சு பகவானை காட்சி அளிக்கிறார் பாரு.
ஆ ஆ இங்கே வா. ஆ வர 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 பார்க்கலாம்.
ஆமா.
பாடுறா.
மாதவா இரு, முன்ன அந்த பன்னிக்கறிலாம் பறிச்சிடுறேன்.
சைக்கிள் எப்படி பாத்தியாப்பா?